சுவாசமே வரலையா?
கொஞ்சம் பின்னாடி போங்க
இந்த ரைட் சைடு மட்டும்தான் வருது, இந்த சைடு பிளாக் ஆகிடுச்சு.
ரைட்டு. எப்படி பிளாக்? எவ்வளோ நாள் பிளாக் ஆச்சு?
தெரியல. நான் ஜீவ சமாதிலாம் போவேன்.
ஜீவ எப்ப அங்கே நீ ஜீவம் ஆயிரம் தானே?
ஜீவ
நீ ஏன் போய் வம்புல மாட்டிக்கிற?
சமாதிய சொந்த
போவேன். சித்தர்கள் அது இது அது
சொந்த
சொந்த காசுல
அஞ்சு
காசுல சூனி வச்சுக்கிறான்.
சூ
ஆறு வருஷமா போவேன்.
சொந்த காசுல சூனி வச்சுக்கிற மாதிரி சார் இது.
ஆத்மா சொல்லிடுது. சாரை பார்த்தோன்னே எல்லாம் சொல்லிடுது.
இல்லை
இதுதான் செஞ்சேன்.
அது கரெக்டா அவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டான்.
சரி, அங்க போய் என்னையா பண்ற?
போனால் மன அமைதி கிடைக்குன்ட்டு போவேன்.
அமைதி கிடைக்கும் உனக்கு.
அமைதி.
ஹலோ, கல்யாணம் பண்ணிட்டியா?
நீ என்னெல்லாம் நினைச்ச சொல்லுப்பா அதுல.
கல்யாணம் பண்ணிட்டியா?
இன்னும் வேலைக்கே போகல.
வேலைக்கே போ
வேலைக்கு போகலையா?
ஆய், இது சூப்பர்.
வேலைக்கு போன
நீ தான் ஜீவ ஜீவ சமாதியா போயிட்டு இருக்கியா? அப்புறம் எப்படி வேலை கொடுப்பாங்க உனக்கு?
அங்கே ஜீவசமாதிலாம் போனால் வந்து வேலை கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு
யாரு சொன்னது?
சொல்லிட்டு
சொல்கிறாங்க.
ஜீவசமாதி கூட வேலை கிடைக்கும் யாரும் சொல்ல மாட்டாங்களே
யோ, அந்த ஆளே வேலை இல்லாம உட்காந்து செத்து போயிட்டாரு.
இல்லை, அப்புறம் தான் தெரியுது, அவனே எது வாங்கினா கோமன் கொண்டு உட்காந்துக்கிறான்டா, நீ ஏன்டா என்னை வந்து சுற்றுற, இருக்கிறவங்கிட்ட போய் கேளுடா அப்படின்னு அங்கே அனுப்பிச்சிருக்காங்க.
உனக்கு வேலை கொடுக்க போறாரு. ஆமா, ரைட்டு சொன்னாரா? யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க?
அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க.
எங்க அனுப்பிச்சிருக்காங்க?
ஜீவ சமாதியில இருந்து.
எங்க இருக்குது? அதனால மீசை போட்டிருக்கா?
சார். நீங்க டிஷர்ட் போட்டுருக்கீங்க, ஃப்ளைட்ல வரீங்க, மலேசியால இருக்கீங்களா, ஃபாரின்ல இருந்து வரீங்க, அப்போ உங்க கூட வந்தா வரலான்ட்டா?
இருக்கா? ஓ, அது மேடம் அனுப்பி விட்டுருக்காங்க. பாருங்க, ஜீவ சமாதி.
அக்கா அனுப்பிச்சாங்க.
ஓ, அக்கா தான், அக்கான்னு இருக்குங்க.
அக்கா அனுப்பிச்சாங்க. அக்கா இருக்காங்க, அவங்க தான் அனுப்பிச்சாங்க. அவங்களாம் சும்மாடா.
பாரு பாரு. You see, நம்ம இந்த மாதிரி எல்லாம் போகும்போது நம்ம தாட் ஃபார்ம் என்ன மாதிரி தாட் ஃபார்ம்ஸ் ஆகுது? எனக்கு ஒன்றும் வேண்டாம், அவங்க மாதிரி ஆக போறேன், அந்த மாதிரி உட்கார போறேன், அந்த மாதிரி நீ ஆயிடுவப்பா. லிசன் டு மீ, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அது அவங்க காலம் போனாங்க, ஃபினிஷ். ஓகே ஓகே சரி. அப்போ உனக்கு என்ன பண்ணுது பாரு.
சார், இந்த பக்கம் மட்டும்தான் சுவாசம் வருது, இந்த பக்கம் சுவாசமே இல்லை, ஃபுல்லாக சேதாக இருக்கு பாருங்க.
சரி இருக்கு. ஆமா, முனி பாரு, கை பாரு, எல்லாமே பிளாக்காக இருக்குது இந்த சைடில். உட்காரு, கால் மேலே
ரெண்டாவது யாரும் வரக்கூடாது, ரெண்டாவது யாரும் வரக்கூடாது சார்.
யார் வரக்கூடாது?
இல்லை, யாரும் வரக்கூடாது.
யார் வரணும்? யார் வரக்கூடாது?
ஆத் பிரேதாத்மா அவன் இவன் சாமி கூட வரக்கூடாது.
சாமி வரக்கூடாது.
அவர் மேல யாரும் வரக்கூடாது, அது மாதிரி பண்ணி தர சொல்றாரு.
மேடம் மண்டை ரொம்ப குழம்பி போயிடுறான் மேடம்.
ஆமா சார்.
பாரு, இங்கேயும் பிளாக்கா இருக்கு, இங்க பிளாக்கா இருக்கு. கை காமி, இங்க இருக்கு, இங்க இருக்கு, எல்லாமே ஃபுல்லா பிளாக்கா இருக்கு. இந்த ஃபைட்டே ஒரு சைட்டே பிளாக்கா இருக்கு தெரியுமா? பாருங்க, இது ஜோமன் சக்கரா இங்க இருக்கு, இங்க பிளாக் இருக்கு, full block, left hand side block. இதான் வந்து ida pingala. வாங்க வா, இருக்காது. சரியா? இந்த மாதிரி நீ முன்னு பாரியா, இந்த மாதிரி சுஷும்னா அங்கே இருக்கும். சரியா? ஒரு எனர்ஜி ஃப்ளோ இங்கே இருக்கு. அதான் சொல்லுவாங்க குண்டலினி ஃப்ளோ ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக்கை வந்து ஒரு சைடு எல்லாம் பிளாக் ஆகுது, எனர்ஜி ஃப்ளோ பண்ணாது. நல்லபடியாக ஃப்ளோ பண்ணால் இது சரியாகும். சரியா? ஓகே, நான் ஒரு வேலை செய்ய போகிறேன். சரியா? முன் இந்த முன்னுக்கு பாரு, இதான் ida pingala. இது பண்ணாலே அந்த ரெண்டு சைடும் ஃப்ளோ பண்ண ஆரம்பிக்கும். I am doing this one. Okay, two, three, okay, one, two, three. சரி, முன்னுக்கு பாரு, மூச்சு விடு, பாரு பாரு.
ம்.
என்ன?
மூச்சு
யோ,
மூச்சு மூச்சு ஸ்லோவாக வந்துச்சு.
நம்ம என்ன ஷோ பண்ணுறோம் உங்களுக்கு?
இல்லை, மூச்சு ஸ்லோவாக வந்துச்சு. இப்போ வந்துட்டு ஈக்குவலாக வருது.
யோ, ஒன்று நம்புற மாதிரி சொல்லியா?
ஓகே,
நீ இப்படி பண்ணாலும் நல்லா ஆயிடுச்சான். என்ன ஏன் கேட்கலாம்?
ஒழுங்கா எப்படி
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இருந்து வரும்போது வந்துட்டு மூச்சு ஸ்லோவாக வந்துச்சு.
ஏய், இவன் இப்படி பண்ணாதான் நல்லா ஆகும்.
லெஃப்டில் வந்துட்டு வேகமாக வந்துச்சு.
ஏய் தம்பி, சொட் சொட், நீ மூடு.
ரைட்.
ஒரு சைடு, அந்த சைடு மூடு. ம், மூச்சு விடு, மூச்சு விடு. அப்படியா? அந்த பக்கம் மூடு. ம், that's all. இதான் பிங்கலா. கை காமி, கை காமி, கை காமி, கை காமி, ஆ கை காமி. See, fine. The flow, அந்த எனர்ஜி நல்லபடியாக ஃப்ளோ பண்ணும். அப்புறம் சொல்ல, நீ என்ன பண்ணு, சொந்தமாக செஞ்சுக்கோ. எப்படி ஓன் அப்படி பிடி, எல்லாம் ஓன் அடிங்க.
இந்தாங்க மேடம்.
நீங்கள்லாம் சொந்தமாக உங்களுக்கு செய்ய போறீங்க. இதான் ida pingala பேலன்சிங். அந்த நாடியை பேலன்ஸ் பண்ணணும். சில பேருக்கு ரொம்ப வலிக்கும், ஆனால் ஒத்த தலைவலி வரும் சில பேருக்கு. Because balance சரியா இல்லை. அந்த தலைக்கு மட்டும்தான் உனக்கு கூட அப்படின்னா ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி ஏதோ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். இப்படி வை சரியா? சுத்து, இப்படி சுற்றணும், சுற்றணும். இல்லை இப்படி சுற்றி இது சுற்றணும். ஆ, நிப்பாட்டு. இப்படி பண்ணு, மேலே கீழே போ, யூட்டர்ன் பண்ணு, மேலே மேலே போ. இரு, நான் செய்கிற மாதிரி எப்படின்னு இப்படி செய்யி சுத்து. இப்போ நல்லா இப்படி சுற்றணும், ரவுண்டாக சுற்றணும். இது இது பார்க்கணும், இது பார்க்கணும். நல்லா மேலே பார்த்தியா? செய், திருப்பி வா. இரு, இங்கே பாருப்பா, என் வான் இப்படி திருப்புது, வான் இப்படி திருப்புது. அந்த மாதிரி திருப்பி வரணும் அப்படி. ஓகே, இப்படி பண்ணு, மேலே கீழே போ, யூட்டர்ன் பண்ணு, நிப்பாட்டு, இப்படி செய், சுத்தணும் ரவுண்டா. ஏய், நான் பா எப்படி சுத்துறேன் பார்த்தியா? பார்க்கணும். திருப்பி செய். இது மூணு. நேராக போய்ட்டு யூட்டர்ன் பண்ணிட்டு நேராக வந்துட்டு த்ரீ. அப்புறம் இப்படி சுத்தணும், இப்படி செய்யணும். ஒன், பாரு, ஏய் நல்லா இப்படி சுத்தணும்.
மேலே இப்படி இருக்கணும் பாரு, இப்படி பாரு, திருப்பி பண்ணணும். டூ த்ரீ பாரு. அப்பா இப்படி வர இப்படி சுற்றணும்ப்பா. இப்படி வாழை இப்படி சுற்றணும் பாரு, வாழை இப்படி சுற்ற சுற்றி வாழை இப்படி சுற்றி போகுது. இப்போ பாரு, இப்படி பாரு, இப்படி பண்ணுறேன். ஆ வாழை இப்படி சுற்றணும். ஓகே, டன், ஃபினிஷ். அன்றாடம் செய்யணும். புரியாட்டினா போய் யூடியூப்ல இருக்கு, இடாபிங்கலம் பண்ணி அதை அழகாக சொல்லி கொடுப்பாங்க. நல்லா பண்ணிட்டு இது அது பண்ணோன்னே அவங்க எல்லாம் ஃப்ளோலாம் சரியாக வந்துச்சு. ஸ்பிளிட் செகண்ட் நீ போயிட்டு சும்மா அங்கெல்லாம் உக்காந்து இருக்காது. இப்போ டேய் ஆ ஒன்றும் வேண்டாம், நல்லா போயிட்டு இயற்கைக்கு நல்லது செய். ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு இறைவன் அமைஞ்சிருவான். ஏன் யாருக்கு? இயற்கை. இவங்களாம் வேறு வேலை இல்லாமல் உட்காந்து ஸ்பிரிச்சுவல் சூசைட். நான் சொன்னேன்னு போய் சொல்லு, அத்தாரி போகும்போது சொல்லு, ஒருத்தன் ஊரு பூரா சொல்லிட்டு இருக்கான் நீங்களும் சூசைட் பண்ணுங்கன்னு. அப்புறம் என்ன பார்க்குறோம், நான் கவனிச்சுக்கிறேன் அவனை. சரியா? Thank you very much. ம்.